உச்சிவேளை பகல் செய்திகளை வழங்குவதற்காக நான் ஹரிணி சாந்தி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இந்தியாவில் எந்த மாநிலமும் அடைய முடியாத பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது விழுக்காடு வளர்ச்சியை தமிழ்நாடு எட்டியுள்ளது. நாட்டுக்கே வழிகாட்டி திராவிட மாடல் என்பதற்கான அடையாளம் மற்ற மாநிலங்களில் நம் திட்டங்களை பின்பற்றுவதுதான். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். வாய்மையையும் தூய்மையையும் இறுதி மூச்சு வரை கொண்டு வாழ்ந்தவர் மகாத்மா காந்தி. காந்தியின் கனவுகளை பிரதமர் நரேந்திர மோடி நனவாக்கி வருகிறார். காந்தியின் நினைவு நாளில் அவரது கனவுகள் மென்மேலும் நிறைவேற உறுதியேற்போம். பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வலைதள பதிவு. திமுக கூட்டணி கட்சிகளுடனான பேச்சுவார்த்தை நல்ல முறையில் நடைபெற்று வருகிறது. எல்லா பேச்சுவார்த்தையும் முடிவடைந்த பிறகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிடுவார். திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி திட்டவட்டம். நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கனிமொழி எம்பி இடையேயான சந்திப்பின் எதிரொலி. இருவரின் சந்திப்பில் நாற்பத்தி ஓரு சட்டப்பேரவை தொகுதிகள் கேட்கப்பட்டதாக எனக்கு எந்த தகவலும் கிடைக்கவில்லை. தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை ஓப்பன் டாக். உக்ரைன் மீதான தாக்குதலை அடுத்த ஒரு வாரத்துக்கு நிறுத்துவதற்கு ரஷ்யா ஒப்புதல். தற்காலிக போர் நிறுத்தத்தால் உக்ரைன் தரப்பினர் மகிழ்ச்சி. அமெரிக்க தலைவர் ட்ரம்ப் தகவல். இந்தியாவில் எந்த மாநிலமும் அடைய முடியாத பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது விழுக்காடு வளர்ச்சியை தமிழ்நாடு அடைந்துள்ளதாக கூறியுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், நாட்டுக்கே வழிகாட்டி திராவிட மாடல் ஆட்சி என்பதற்கான அடையாளம் மற்ற மாநிலங்கள் நம் திட்டங்களை பின்பற்றுவதுதான் என தெரிவித்துள்ளார்.
இந்த மாநிலத்துக்கென பரந்துபட்ட அரசியல் பார்வை இருக்கு. இங்க சமூக நீதியையும் சமத்துவத்தையும் சமூக நல்லிணக்கத்தையும் மக்கள் நலனையும் முக்கியமாக நினைக்கிறோம். இது எல்லாத்தையும் சரியாக கொண்டு போய் திறமையான அரசை நடத்துவதால் தான் இந்தியாவிலே யாரும் அடைய முடியாத லெவன் பாயிண்ட் ஒன் நைன் பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது பர்சன்ட் பொருளாதார வளர்ச்சியை திராவிட மாடல் ஆட்சியில் சாத்தியப்படுத்தியிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையில் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் உரிமைத்தொகை தருவோம்னு சொன்னோம். அதே போல மகளிருக்கு பேருந்துகளில் கட்டணமில்லா பயணம்னு சொன்னோம். சொன்ன மாதிரியே திமுக வெற்றி பெற்ற மறுநாளே விடியல் பயணம் திட்டத்தில் பெண்கள் கட்டணமில்லாமல் பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் கொண்டு வந்த இந்த ரெண்டு திட்டத்தையும் இப்போ பல்வேறு மாநிலங்களும் வழங்க தொடங்கியிருக்கிறாங்க. இதுதான் திராவிட மாடல் நாட்டுக்கே வழிகாட்டி என்பதற்கான அடையாளம்.
காந்தியின் கனவுகளை பிரதமர் நரேந்திர மோடி நனவாக்கி நடைமுறைப்படுத்தி வருவதாக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் வாய்மையையும் தூய்மையையும் தனது இறுதி மூச்சு வரை கொண்டு வாழ்ந்தவர் மகாத்மா காந்தி என தெரிவித்துள்ளார். அண்ணல் காந்தியின் கனவான ஊர்ப்புற முன்னேற்றம், விவசாய வளர்ச்சி, தற்சார்பு கொள்கை மற்றும் தூய்மை பாரதம் போன்றவற்றை பிரதமர் நரேந்திர மோடி நனவாக்கி வருவதாகவும், பிரதமரின் தலைமையில் காந்தியின் லட்சியங்கள் மென்மேலும் நிறைவேற அனைவரும் ஒன்று கூடி இந்த நினைவு நாளில் மரியாதை செய்து உறுதி ஏற்போம் எனவும் தெரிவித்துள்ளார். திமுக கூட்டணி கட்சிகளுடனான பேச்சுவார்த்தை நல்ல முறையில் நடைபெற்று வருவதாக கூறியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, எல்லா பேச்சுவார்த்தையும் முடிவடைந்தவுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிடுவார் என தெரிவித்துள்ளார்.
சுமூகமாக போயிட்டு இருக்கா? எப்படி போயிட்டு?
நல்லா போயிட்டுருக்குங்க. மீதி வந்து எல்லா பேச்சுவார்த்தையும் முடிந்தவுடன் தலைவர் அறிவிப்பார்கள்.
ராகுல் காந்தி கனிமொழி சந்திப்பில் நாற்பத்தி ஓரு சட்டப்பேரவை தொகுதிகள் மற்றும் ஒரு மாநிலங்களவை இடம் கேட்பதாக வெளியான தகவல் குறித்து தனக்கு எந்த தகவலும் கிடைக்கவில்லை என கூறியுள்ள காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, குழந்தை இறப்பு விகிதத்தை முழுமையாக குறைத்துள்ள தமிழ்நாடு மருத்துவமனைகள் பாராட்டுக்குரியவை என தெரிவித்துள்ளார்.
மருத்துவமனையில் ஆய்வு செய்தோம். இந்த மருத்துவமனை தமிழ்நாட்டிலே ஒரு முன் உதாரணமான மருத்துவமனையாக குழந்தை பிறப்பு இறப்பு சதவிகிதத்தை முழுமையாக குறைத்திருக்கிறார்கள். அது பாராட்டுக்குரியது. அதே போன்ற கண் அறுவை சிகிச்சையும் மகப்பேறு பிரசவம் பார்ப்பதும் தமிழ்நாட்டில் முதன்மை மாவட்டமாக இருக்கிறது.
ராகுல் காந்தியை போய் கனிமொழி அவர்கள் சந்திச்சு சீட் சீட்டு கேட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
நாற்பத்தி ஒரு நாற்பத்தோரு சீட்டு ஒரு ராஜ்யசபா சீட், நாற்பத்தோரு எம்எல்ஏ சீட்டு ஒரு ராஜ்யசபா சீட்டு.
எங்களுக்கு தெரியாதெல்லாம் உங்களுக்கு தெரியுது, எனக்கு தெரியல, அது தெரியல, அது உண்மை இல்லை அதெல்லாம். ஓகே, என்ன பேசுனாங்கன்ட்டு யாருக்கும் தெரியாது, பேசியிருக்காங்க. அது தெரிஞ்சிருந்தாலும் பத்திரிகைகளை சொல்வதற்கு நாகரிகம் இருக்காது. நாங்கள் கடைசியாக நிறைவு பெறும்போது, ஒப்பந்தம் கையெழுத்து போடும்போது நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஓகே.
திமுக அரசுக்கு மக்களுடைய உயிரோ உரிமையோ முதன்மை இல்லை, வாக்கு மட்டும்தான் முதன்மை என கூறியுள்ள நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman, தமிழர்கள் என்றாலே பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் என பார்க்கும் போக்கை திமுக அரசு உருவாக்கியுள்ளது எனவும், கோழைகளை அதிகாரத்தில் உட்கார வைத்து காலம் காலமாக ஏமாந்து கொண்டிருப்பது கேவலமான ஒன்று எனவும் தெரிவித்துள்ளார்.
இங்கே தமிழர்கள் என்றாலே ஒரு கொடுமையானவர்கள், பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் என்ற பார்க்கிற போக்கு இங்கே இருக்கிறது. இவர்கள் ஏமாற்றுக்காரர்கள். என் மக்கள் இன்னும் நம்பிக்கொண்டலைகிறார்கள். அற்ப அற்ப வாக்குக்கு அலைவார்கள். உங்களையும் என்னையும் ஒரு உயிராக மதிக்க மாட்டார்கள். இது அல்லாமைதானே. அவர்களுக்கு நமது நமது உரிமையோ உணர்வோ உயிரோ முக்கியம் அல்ல, நமது ஓட்டு மட்டும்தான். நீ சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பு இல்ல, இங்க இருக்கிற கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள் தான் தொடர்ச்சியாக உனக்கு வாக்கு செலுத்தி பாதுகாத்து வச்சிருக்கான்.
மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது மக்களுக்கு இருக்கிற கடைசி வாய்ப்பு அதே அதிகாரத்தை, அதே அரசை மக்கள் கையில் எடுப்பதுதான். ஒரு நாள் இந்த அதிகாரத்தை நாங்கள் கையில் எடுப்போம், எம் மக்களை விடுதலை செய்வோம். நான் பிஜேபியின் பி டீம். அரை விழுக்காடு கா விழுக்காடு ஓட்டு வச்சிருக்கவனுக்கு எவ்வளவு பேரம் பேசுறேன்? எட்டரை விழுக்காடு ஓட்டு வச்சிருக்கேன், எனக்கு எவ்வளவு பேசியிருப்பேன்? பல பல நூறு கோடி தெரு கோடியில் கூட நிக்கிறேன், உன் கோடி வேணாம். இந்த தெருவில் நிக்கிற நான் பிஜேபி பி டீம். எங்க கட்சியில் தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள் தான் என்று சொல்ற ஐயா ஸ்டாலின், அவருக்கு பேர் என்ன? நான் ஏன் பி டீம்? திமுக பிஜேபி ஏ டீம், அதனால நான் பி டீம்.
அதிமுகவினர் ஊழல் செய்து நான்கு ஆண்டுகள் சிறைக்கு சென்றவர்கள் எனவும் நூறு கோடி ரூபாய் ஒருத்தல் கட்டணம் செலுத்தியவர்கள் எனவும் மறுபடி கொடுத்துள்ள மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அரசு ஊழியர் போராட்டங்களை கொச்சைப்படுத்துவதில்லை என தற்காலிக பணியாளர்கள் போராட்டம் குறித்து விளக்கம் அளித்துள்ளார்.
இல்லை, அது கொச்சைப்படுத்துறதுன்னு அவர் நினச்சிக்கிறாரு. அரசு ஊழியர்களான போராட்டத்தை நான் சொல்லலை. தற்காலிக பணி நியமனங்கள் என்பது ஒரு பதினோரு மாதத்துக்கு வேலைக்கு வேலைக்கு வரோம் அப்படிங்கிற மாதிரி வருது. அந்த மாதிரி வந்தவங்களுக்கான வாய்ப்பு பதினோரு மாதம்தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் ஆகுன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் லீவ் விட்டுட்டு திரும்ப வருவாங்க. இவங்க வேலையில் சேர்றப்ப கம்யூனல் ரொட்டேஷன், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இது மாதிரி எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி வந்தவங்களை நிரந்தரப்படுத்தவும் முடியாது எந்த அரசாங்கத்தாலையும். தமிழ்நாடு அரசாங்கம் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற முப்பத்தி ஆறு மாநில அரசாங்கங்களும் நிரந்தரப்படுத்த முடியாது. அண்ணாமலை எங்கேயாவது பண்ணியிருக்கிறாங்களான்னு ஆதாரத்தோடு கேட்டுங்க, நீங்களே நிரந்தரப்படுத்த முடியாது. இந்த நிலையில் இதை தெரிந்து கொண்டே போராட்டம்ங்கிறது ஒரு சிலர் தூண்டிவிட்டு நடத்தப்படுகிற போராட்டம், அரசு ஊழியர் போராட்டத்தை அல்ல. இன்னொன்று, அந்த ஊழியர் சங்கங்களையும் அல்ல, ஒரு தனிநபர்களுடைய தூண்டுதல்ங்கிறது ஏற்கனவே இருக்குன்னு நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கிறேன். இப்போ எடப்பாடி போன்றவர்கள் சொல்கிறாங்கன்னா, ஒரு நாலு வருஷம் அவர் இருந்தார். இந்த நாலு வருஷம் நான் நேற்றைக்கு கூட சொன்னேன், ஒவ்வொரு நாளுமே ஒரு புத்தகம் போடுற அளவுக்கான குற்றப்பதிவுகள் அந்த ஆட்சியில் இருந்தது. இப்போ இப்போ நடக்கிற குற்றப்பதிவுகளுக்கு அதுக்கு நீங்கள் கணக்கெடுத்தீங்கன்னா ஆயிரத்தில் ஒரு மடங்கு கூட இருக்காது. வேணும்னா ஆதாரங்களோடு நாங்கள் அவர்களோடு வாதிட தயாராக இருக்கிறோம்.
அரசியல் கட்சிகள் தேர்தலுக்காக இலவசங்களை அறிவிப்பதற்கும் நிறைவேற்ற முடியாத பொய்யான வாக்குறுதிகளை வழங்குவதற்கும் தடை விதிக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. மதுரையை சேர்ந்த கே கே ரமேஷ் என்பவர் தொடர்ந்த வழக்கில் தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தல் இன்னும் சில மாதங்களில் நடைபெறவுள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் மக்களுக்கு பல்வேறு வாக்குறுதிகள் மற்றும் இலவசங்களை அறிவித்து வருகின்றன எனவும் தேர்தலின் போது இலவசங்களை அறிவிப்பது ஒரு வகையில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதை போன்றது எனவும் கூறியுள்ளார். எனவே தேர்தலின் போது இலவசங்களை அறிவிக்க அரசியல் கட்சிகளுக்கு தடை விதிக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அதேபோல் நிறைவேற்ற முடியாத பொய்யான வாக்குறுதிகளை மக்களுக்கு அறிவித்து அதன் மூலம் வாக்கை பெற அரசியல் கட்சிகள் தீவிரம் காட்டுவதாகவும் குற்றம் சாட்டியுள்ள வழக்காடி பொய்யான வாக்குறுதிகளை அளிக்க தடை விதிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார். மதுரை வடக்கு சட்டப்பேரவை தொகுதியில் காங்கிரஸ் கட்சி போட்டியிடுவதாக ஒட்டப்பட்டுள்ள சுவரொட்டி குறித்து விளக்கம் அளித்துள்ள காங்கிரஸ் மாவட்ட தலைவர் நல்லமணி, திமுக காங்கிரஸ் கூட்டணிக்குள் விரிசலை உருவாக்கவே இந்த சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மதுரை வடக்கு சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் காங்கிரஸ் கட்சி வடக்கு தொகுதியில் போட்டியிடுவதாகவும் கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்பன போன்ற வாசகங்கள் அடங்கிய சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மதுரை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் நல்லமணி, இந்த சுவரொட்டிகளை ஒட்டியது யார் என தெரியவில்லை எனவும், காங்கிரஸ் தொண்டர்கள் ஒட்டியிருந்தால் அவர்களை பற்றி கட்சி மேலிடத்துக்கு தெரியப்படுத்தி ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். வேறு கட்சியை சேர்ந்தவர்கள் இந்த சுவரொட்டிகளை ஒட்டியிருந்தால் அவர்கள் மீது காவல்துறையில் குற்றச்சாட்டு அளிக்கப்பட்டு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கூறியுள்ளார்.
இன்று காலை வடக்கு சட்டமன்றத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருப்பதாக சொன்னார்கள். அது யார் என்று எங்களுக்கு தெரியவில்லை. நாங்கள் விசாரித்துக் கொண்டிருக்கிறோம். தலைமையிடமும் அதை பற்றி தெரிவித்திருக்கிறோம். மாற்றுக் கட்சியினர் செய்திருக்கிறார்களா, இந்த கூட்டணியை குழப்புவதற்காக வேறு அமைப்பு எதுவும் செய்திருக்கிறதா என்பதை அறிந்து, ஒருவேளை ஒரு ஆர்வமாக இருக்கக்கூடிய எங்கள் தொண்டர்களோ நிர்வாகிகளோ செஞ்சிருந்தால் அதை தலைமையில் சொல்லி அதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிரிந்து கிடக்கும் அதிமுக ஒன்றிணையாவிட்டால் ஜெயலலிதாவின் ஆட்சி அமைப்பது வினாக்குள்ளாகிவிடும் என ஓ பி எஸ் ஆதரவு எம் எல் ஏ ஐயப்பன் தெரிவித்துள்ளார்.
ஜல்லிக்கட்டு நாயகன் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் என்றைக்கு இந்த இயக்கத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டாரோ அன்றிலிருந்து இந்த இயக்கம் ஒன்றிணைய வேண்டும், இந்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னும் மாபெரும் இயக்கம் ஒன்றிணைய வேண்டும். அப்படி ஒன்றிணைந்தால்தான் புரட்சி தலைவி அம்மா ஆட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வர வேண்டும் என்று தினந்தோறும் தொலைபேசி வாயிலாகவும் தலைவர்களிடமும் நேரடியாக பேசியும் தொலைக்காட்சி வாயிலாகவும் பேப்பர்கள் தினசரி நாளிதழ் வாயிலாகவும் அறிக்கை விட்டு கொண்டே வருகிறார். அந்த அறிக்கையை தான் இன்று அவர் பெரியகுளத்தில் உள்ள அவர் பண்ணை இல்லத்தில் அந்த அறிக்கையை தான் செய்தியாக வெளியிட்டிருக்கிறார். அவர் கூறுவதுதான் நூற்றுக்கு நூறு உண்மை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னும் மாபெரும் இயக்கம் புரட்சி தலைவி அம்மாவின் ஆட்சி வர வேண்டும் என்றால் பிரிந்து கிடக்கின்ற சக்திகள் அத்தனையும் ஒன்றிணைய வேண்டும். அப்படி ஒன்றிணையாவிட்டால் கண்டிப்பாக ஆட்சி அம்மாவின் ஆட்சி அமைப்பது என்பது கேள்விக்குறியாக இருக்கும்.
சபரிமலை ஐயப்பன் கோவில் தங்கம் திருட்டு வழக்கு தொடர்பாக சென்னையில் நடிகர் ஜெயராமிடம் சிறப்பு புலனாய்வு குழுவினர் விசாரணை மேற்கொண்டனர். சபரிமலை ஐயப்பன் கோவிலின் துவாரக பாலகர் சிலைகளின் தங்க கவசத்திலிருந்து நான்கு புள்ளி ஐந்து நான்கு கிலோ தங்க நகைகள் திருடப்பட்ட நிகழ்வு கேரளாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த வழக்கில் தேவசம் போர்டின் முன்னாள் தலைவர் உள்ளிட்ட பதினோரு பேர் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளனர். தங்க திருட்டு வழக்கில் தொன்னூறு நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகையை ஒப்படைக்காததற்கு கேரள உயர்நீதிமன்றம் கண்டிப்பு தெரிவித்திருந்த நிலையில் விசாரணையை சிறப்பு புலனாய்வு குழுவினர் துரிதப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் தங்க கவசம் சென்னைக்கு கொண்டுவரப்பட்ட போது நடிகர் ஜெயராமன் வீட்டில் வைத்து பூஜை செய்யப்பட்டதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் அவரது வீட்டில் சிறப்பு புலனாய்வு குழுவினர் விசாரணை மேற்கொண்டனர். மதுரை வானூர்தி நிலைய விரிவாக்கத்துக்காக கையகப்படுத்தப்பட்ட நிலங்களில் சுற்றுச்சுவர் எழுப்புவதற்கு எவ்வித தடையும் இல்லை என உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு ஆணையிட்டுள்ளது.
மதுரை சின்ன உடைப்பு பகுதியைச் சேர்ந்த லட்சுமி உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்டோர் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் வழக்கு ஒன்றினை தொடுத்திருந்தனர். அதில் சின்ன உடைப்பு பகுதியில் வானூர்தி நிலைய விரிவாக்கப் பணிகளுக்காக நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டிருந்த நிலையில் மறுகுடியமர்வு மற்றும் மறுவாழ்வு தொடர்பாக அலுவலர்கள் எவ்விதமான முறையான திட்டமும் எடுக்கப்படவில்லை எனவும், மறுவாழ்வு குடியமர்வு வசதிகளை செய்து தராமல் நிலம் கையகப்படுத்துதல் விதிகளை நடைமுறைப்படுத்துவது செல்லாது என ஆணையிட வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வழக்கு நீதிபதிகள் ஜெயச்சந்திரன், ராமகிருஷ்ணன் அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது வானூர்தி நிலைய விரிவாக்கத்திற்காக நிலம் ஏற்கனவே கையகப்படுத்தப்பட்டு இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளதாகவும் தகுதியுள்ள நபர்களுக்கு மாற்று இடம் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனை பதிவு செய்த நீதிபதிகள் தகுதியுள்ளவர்களுக்கு மாற்று இடம் வழங்குவது குறித்து எழுத்துப்பூர்வமாக தீங்குற்ற மக்களுக்கு அரசு உறுதியளிக்க வேண்டுமென ஆணையிட்டுள்ளனர். மேலும் சுற்றுச்சுவர் மற்றும் நில அளவீடு பணிகளுக்காக வரும் வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு மக்கள் எவ்வித இடையூறும் செய்யக்கூடாது எனவும், மறுகுடியமர்வு நடைபெறும் வரை குடியிருப்பு பகுதிகளுக்குள் செல்வதற்கு தடையில்லை எனவும் நீதிபதிகள் தெளிவுபடுத்தினர்.
இந்தியா முழுவதும் உள்ள ஏடிஎம் மையங்களில் பத்து, இருபது மற்றும் ஐம்பது ரூபாய் நோட்டுகளை வைப்பதற்கு நடுவண் அரசு திட்டமிட்டுள்ளது.
டிஜிட்டல் பரிவர்த்தனை அதிகரிக்க தொடங்கியுள்ளதால் ஏடிஎம்களில் மக்கள் பணம் எடுப்பது குறைய தொடங்கியுள்ளது. அதே நேரத்தில் கிராமப்புறங்களிலும் சிறு வியாபாரிகளும் அன்றாட பரிவர்த்தனைகளுக்கு பெரும்பாலும் ரொக்க பணத்தையே நம்பியுள்ள நிலையில் கடைகளில் சில்லறை கிடைப்பது பெரும் சிக்கலாக உள்ளது. ஏடிஎம்களில் ஐநூறு மற்றும் இருநூறு ரூபாய் தாள்களே பெரும்பாலும் வருவதால் இவற்றுக்கு சில்லறை வாங்குவதற்குள் திண்டாட வேண்டிய நிலை உள்ளது. இந்த நிலையில்தான் இந்த சிரமங்களை தீர்க்கும் விதமாக ஏடிஎம்களில் பத்து, இருபது மற்றும் ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள கரன்சி நோட்டுகளை வைக்க நடுவண் அரசு திட்டமிட்டுள்ளது. அதன்படி ஐநூறு மற்றும் இருநூறு ரூபாய் நோட்டுகளை கொடுத்து சிறிய மதிப்புள்ள நோட்டுகளை பெறும் வகையில் ஹைபிரிட் ஏடிஎம்கள் வைக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. பண பரிவர்த்தனைகள் அதிகம் நடைபெறக்கூடிய உள்ளூர் சந்தைகள், ரயில் நிலையங்கள், பேருந்து நிலையங்கள் மற்றும் மருத்துவமனைகள் உள்ளிட்ட இடங்களில் நிறுவப்பட்டு வருவதாகவும், நாட்டின் பல்வேறு பகுதிகளில் ஹைபிரிட் ஏடிஎம்கள் நிறுவ திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
தேர்தலில் கூட்டணி பலத்தை விட தமிழ்நாடு மக்களின் ஒற்றுமை பலத்தால் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என கூறியுள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் மு வீரபாண்டியன் ஆட்சியில் பங்கு என்கிற கோரிக்கை தங்களிடம் இல்லை என தெரிவித்துள்ளார்.
யாராக இருந்தாலும் திமுக தலைமையிலான எங்கள் கூட்டணியை தான் சந்திக்க வேண்டும். அவர்கள் தனித்தனியாக வந்தாலும் சரி, சேர்ந்து வந்தாலும் சரி, திமுக தலைமையிலான எங்கள் கூட்டணி வெற்றி பெறும். மீண்டும் சொல்கிறேன், கூட்டணி பலத்தால் மட்டுமல்ல, அரசின் நலத்திட்டங்களால் மட்டுமல்ல, தமிழ் மக்களின் ஒற்றுமை பலம், ஜாதி சண்டை மதச்சண்டை ஏதுமில்லாத நல்லிணக்க பூமி இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான். அதை சிதைக்க பார்க்கறாங்க பாருங்க. உங்களுக்கு ஜனநாயக வடிவம் திமுக, எங்கள் கட்சிகள் ஜனநாயக வடிவம். நாங்கள் கருத்துக்களை சொல்லுவோம், கருத்துக்களை சொல்லுவோம், உரையாடல் செய்வோம். நிறைவில் எங்களுக்குள் கூட்டணியில் பேசி முடித்து அரசியல் போராட்டத்துக்கு நாங்கள் வந்து விடுவோம். நாங்கள் பெறுகிற இடங்களில் முழு வெற்றியை பெறுவோம். எங்கள் கூட்டணி முழு வெற்றியை பெறுவோம். எல்லாவற்றையும் விட திமுக தலைவரான எங்கள் கூட்டணி வெற்றி பெற வேண்டும், பிஜேபி தோற்கடிக்கப்பட வேண்டும். அதெல்லாம் நாங்கள் மிக உறுதியாக இருக்கோம்.
திருவாரூர் மாவட்டத்தில் தீண்டாமை சுவரை அகற்றி இருபது நாட்களில் பட்டியல் பிரிவு மக்களுக்கு சாலை வசதியை ஏற்படுத்தி தர அலுவலர்கள் உறுதியளித்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் பேரூராட்சிக்கு உட்பட்ட கோவில்பத்து பகுதியில் உள்ள சாலையை பயன்படுத்தி பட்டியல் பிரிவு மக்கள் தங்கள் தெருவுக்கு சென்று வந்துள்ளனர். பல்லாண்டு காலமாக பயன்படுத்தி வந்த இந்த சாலையில் பட்டியல் சமூக மக்கள் செல்வதை தடுக்கும் வகையில் சில ஆண்டுகளுக்கு முன்பு தனி மனிதர் ஒருவர் சுவர் எழுப்பியுள்ளார். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட உயர் அலுவலர்களிடம் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதையடுத்து தீண்டாமை சுவரை அகற்றக் கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பில் பல கட்ட போராட்டங்கள் நடத்தப்பட்டன. இதிலும் தீர்வு எட்டப்படாத நிலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் தலைமையில் தீண்டாமை சுவரை இடித்து போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அப்போது நிகழ்விடத்துக்கு வந்த மாவட்ட வருவாய் அலுவலர் மற்றும் வட்டாட்சியர் ஆகியோர் இருபது நாட்களில் சுவரை இடித்து பொதுமக்களுக்கு சாலை வசதியை ஏற்படுத்தி தருவதாக உறுதியளித்தனர். இதைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது.
ஒரு கள ஆய்வினை மேற்கொண்டார்கள். பொதுமக்களிடமும் ஏற்கனவே இந்த பாதை பயன்படுத்தப்பட்டதா என்பது சம்பந்தமான ஒரு முழுமையான விசாரணை என்பது மாவட்ட வருவாய் அலுவலரால் மேற்கொள்ளப்பட்டது. அதே மாதிரி க கிராம மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிக்கும் அந்த பக்கம் அமைக்கப்பட்டிருக்கிற அந்த நீண்ட சுவருக்கும் இடையிலே ஒரு வாய்க்கால் என்பது, பாசன வாய்க்கால் என்பது போய்கொண்டிருக்கிறது. அந்த வாய்க்காலை ஆக்கிரமித்துத்தான் அந்த சுவர் என்பது எழுப்பப்பட்டிருக்கிறது என்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது. ஒருவேளை வாய்க்காலை ஆக்கிரமித்துத்தான் அந்த பாண்ட அந்த நீண்ட சுவர் எழுப்பப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த சுவரை அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கையை மாவட்ட நிர்வாகம் மேற்கொள்ளும் என்று எழுத்துப்பூர்வமாக எங்களிடத்திலே உறுதி கொடுத்திருக்கிறார்கள்.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே வடுகபாளையத்தில் இயங்கி வரும் தபால் நிலையத்தை மாற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தபால் நிலையத்தை முற்றுகையிட்டு பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வடுகபாளையம் பகுதியில் பல ஆண்டுகளாக செயல்பட்டு வந்த தபால் நிலையத்தை திடீரென வேறு இடத்துக்கு மாற்றுவதற்கு அறிவிப்பு வெளியாகியுள்ளதாக கூறப்படுகிறது. வடுகபாளையம் பகுதியிலிருந்து ஏறத்தாழ ஐந்து கிலோமீட்டர் தூரம் கடந்து மகாலிங்கபுரம் பகுதியில் தபால் நிலையம் அமைக்கப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் இதுகுறித்து அறிந்த அப்பகுதி மக்கள் வடுகபாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் தபால் நிலையத்தை மாற்று பகுதிக்கு கொண்டு செல்லக்கூடாது எனவும் தொடர்ந்து தபால் நிலையம் வடுகபாளையம் பகுதியிலேயே செயல்பட வேண்டும் எனவும் கூறி தபால் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஏறத்தாழ இரண்டரை கோடிக்கு மேல் பண பரிவர்த்தனை மற்றும் பல தபால் நிலைய கணக்குகள் அடங்கியுள்ள இந்த தபால் நிலையத்தை மாற்றினால் பொதுமக்கள் கடும் இன்னலுக்கு உள்ளாவார்கள் என பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
இங்கே வந்து போஸ்ட் ஆஃபீஸ் வந்து அறிவிப்பு இல்லாமல் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இங்கே வந்து ஒரு ரெண்டாயிரம் குடும்பங்கள் வசிக்கிறாங்க. அத்தனை பேர்த்துக்கு இந்த போஸ்ட் ஆஃபீஸ் தான் பிரதானமாக இருந்தது. இப்போ திடீர்னு க்ளோஸ் பண்ணினதுனால எல்லோரும் மக்கள் வந்து சிரமத்துக்கு ஆளாகிறாங்க. இங்கே ரெண்டாயிரம் அக்கௌண்ட் ஹோல்டர் இருக்காங்க. ரெண்டு ரெண்டரை கோடி ரூபாய்க்கு வந்து இங்கே அக்கௌண்ட் இருந்துகிட்டு இருக்குது. இப்போ திடீர்னு எந்த அறிவிப்பும் இல்லாமல் க்ளோஸ் பண்ணினதுனால எங்களுக்கு சிரமமாக இருக்குது. இங்கிருந்து மகாலிங்கபுரத்தில் மாற்றிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அது வந்து அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. பெரியவங்க வயசானவங்கெல்லாம் போக முடியாத சூழ்நிலை இருக்குது. எங்களுக்கு வந்து திருப்பியுமே இந்த போஸ்ட் ஆஃபீஸ் வந்து திறக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம்.
இத்துடன் வேந்தரின் உச்சிவேளை பகல் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் மாலை வேந்தரின் நான்கு மணி செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.